இப்போ நம்ம இஸ்லாத்தை நபிமார்கள் அப்படின்னு சொன்னால் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறோம். சஹாபிகளுக்கு சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறோம். வலிமார்களுக்கு இறைநேசர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில இடங்களில் இப்போ முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க. இப்போ ஷாகுல் ஹமீத் பாஷா நாயம் ரலியல்லாஹு தஆலான்ஹு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சஹாபிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட இந்த ரலியல்லாஹு தஆலான்ஹுவை வலிமார்களுக்கும் அப்படி பயன்படுத்தும் போது ஒரு குழப்பங்கள் ஒன்று ஏற்படுது. இப்போ இது எது சரி எது தவறு ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள் இருக்காங்க, அஹ்ல பைத்துகள் இருக்கிறாங்களே, அலி ரலியல்லாஹு தஆலான்னு ஃபாத்திமா ரலியல்லாஹுன்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க அலி அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சில இடங்களில் சொல்கிறாங்க, ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்றாங்க. அது நபிமார்களுக்கு தான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவோம். அப்போ இங்கே அகல பைத்துகளுக்கும் சொல்கிறாங்களே, இது எது சரி எப்படி?
சரி, ரலியல்லாஹு அன்ஹு இதை நல்லடியார்கள் அனைவருக்குமே சொல்லலாம் என்று குர்ஆன் சொல்கிறது. சஹாபா பெருமக்களுக்கும் சொல்லலாம், தாபியன்களுக்கும் சொல்லலாம், அதுபோல் இறைநேச செல்வர்களுக்கும் இந்த வார்த்தையை குறிப்பிடலாம். ஏன்னா இறைவன் குர்ஆனில் இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி உலாயிக்கஹும் ஹைருல் பரியா, நான் ஈமான் கொண்டு நல்வணக்கம் செய்வாங்களே அவர்கள் சிறந்தவர்கள்னு சொல்லிட்டு கடைசியாக தொடர்ந்து ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், இவர்களும் இறைவனை புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
ம் ம் புரிந்து கொண்டார்.
அவர் இப்படிப்பட்ட நல்லடியார்கள் ரலியல்லாஹு அன்ஹும் என்று இறைவனும் சொல்லிட்டானே.
ஓகே.
சஹாபா பெருமக்கள் மட்டும் உள்ள வசனம் இல்லை இது.
இல்லை.
யாரெல்லாம் ஈமான் கொண்டு நல்வணக்கம் செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் ரலியல்லாஹு அன்ஹு தான். இது இறைவன் சொன்னது. இறைவன் சொன்னதை நாம் சொன்னால் எப்படி குற்றம்னு சொல்ல முடியும், தவறுன்னு சொல்ல முடியும்? எல்லாருக்கும் சொல்லலாம். ஆனால் சில பேர் நினைக்கிறாங்கண்டா, இன்னொரு வசனத்தில் இறைவன் லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன் இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா என்று இறைவன் சொல்கிறான். அதில் இந்த பையத்து செய்த சஹாபா பெருமக்களை அல்லாஹ் புரிஞ்சு கொண்டான் இருக்குது.
ம் ம்
அதனால் அவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. இந்த வசனத்தில் அவங்கள பற்றி இருக்குது, வேறு வசனத்தில் இது போல் வசாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அதாவது அன்சார் தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள், வல்லதீன தபஊஹும் பி இஹ்சானின், அந்த சஹாபிகளை பின்பற்றுகின்ற நன்மக்கள், இவர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அனுங்கிறான் இறைவன்.
ஒன்றும் அவ்வளோ முஹாஜிர் முஹாஜிர் நன்மக் வருவதும்
அப்போ இங்கே சஹாபிகளுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லலை, சஹாபிகள் அந்த சஹாபிகளை பின்பற்றுபவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும்.
சொல்லலாம்.
அப்போ அல்லாவே சொல்லிட்டானே, நீங்கள் நல்லடியார்கள் யாருக்குமே இது சொல்லலாண்டு.
சொல்லலாம்.
சரி, இது ஆயத்து ரீதியில். இன்னொன்று, அதுக்கு அர்த்தம் என்ன? ரலியல்லாஹு அன்ஹும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்வானாக.
புரிந்து கொண்டாங்க.
நான் உங்களுக்கு அந்த துவா செய்யலாமே, நீங்கள் எனக்கு அந்த துவா செய்யலாமே. ரலியல்லாஹு அன்ஹுல இறைநேச செல்வர்களெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட நம்ம தமிழில் கேட்போம், எங்க அல்லாஹ் உங்களை புரிஞ்சு கொள்ளட்டும் தமிழில் நான் இப்போ துவா செய்வாங்க, ஆ செய்யுங்கன்னு தான் சொல்லுவார்.
சொல்லலாம்.
அல்லாஹ் உங்களை புரிந்து கொள்வானாக அப்படின்னு செய்யலாம்ல.
அல்லாஹ்வுடைய பொருத்தம்
ஆமாம், அது அரபியில் ரலியல்லாஹு அன்ஹு, அவ்வளோதானே. ஏன்னா அதனால் இது எல்லாருக்கும் உள்ளது தான், அதனால் ஒன்றும் இது பிரச்சனை இல்லை. ஆனால் சில பேர் அப்படி சொல்லலாம், சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, வலிமாலுக்கு ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சில பேர் சொல்லலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு தான் அப்படின்னு வரையறுக்க முடியாது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில்.
அப்படின்னு சொல்ல
இன்னும் சொல்ல போனால் நம்முடைய முன்னோர்கள் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி, இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அதே போல் இமாம் குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, இவங்கெல்லாம் இமாம்களுக்கு ரலியல்லாஹு சொல்லியிருக்கிறாங்களே. இப்போ இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு புகாரி ஷரீஃபுக்கு விரிவுரை வழங்கினாங்க ஃபத்ஹுல் பாரி. அந்த ஃபத்ஹுல் பாரியில் அவங்க புகாரி இமாமை பேரை கொண்டு வரும்போது ரலியல்லாஹுங்கிறாங்களே.
சொல்லிருக்கலாம்.
அதுபோல் இந்த துர்ருல் முக்தாருங்கிறோம், ரத்துல் முஹத்தாங்கிறோம், ஷாஃபி ஹனபி மதமுடைய கிதாபுகள் பிரபலமானது. ஹனபி மதத்தில் பல நூல்கள் உண்டு, இந்த ரெண்டும் ரொம்ப பெரிய. அதுலையெல்லாம் ஷாஃபி இமாமுக்கும் ஹனபி இமாமுக்கும் அபு ஹனீஃபான்னு போட்டு ரலியல்லாஹுன்னு இருக்க. அப்போ இமாம்களெல்லாம் அந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் பொதுவாக ஒன்றும் உருவாக்கலை. இது தெரியாதவங்க தான் அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க.
ஓகே.
அவங்க வேண்டாம் ஒரு வரையறை வறுத்து கொள்ளட்டும், அது அவங்களோட உரிமை. ஆனால் நாம் செய்வதற்கு குர்ஆனும் ஆதாரம், இமாம்களும் ஆதாரம்.
இமாம்களுடைய.